சுமதியின் சுந்தரி. இப்படி ஒரு படம் எப்போது வரும் என்று காத்திருந்த ரசிகர்களுக்கு எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி, எந்தவிதமான சத்தமும் இன்றி வெளியாகி ரசிகர்களை திக்குமுக்காட வைத்த படம். 1970இல் வந்த பாதுகாப்பு படம் ஓடிக்கொண்டிருக்கும் போது 4 மாதங்களுக்குள் 6 படங்கள் இருதுருவம், தங்கைக்காக, அருணோதயம், குலமா குணமா, சுமதியின் சுந்தரி, பிராப்தம் என வரிசை கட்டி வந்ததில் தனித்து நின்ற படம். மிகவும் ரம்யமான படம் என்று ரசிகர்களாலும் மக்களாலும் போற்றப்பட்ட படம். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரையும் கவர்ந்த படம். குறிப்பாக ஏராளமான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை நடிகர் திலகத்தின் ரசிகர்களாக மாற்றிய படம். அந்த ஆண்டு வெளியான தமிழ் படங்களிலேயே கல்லூரி மாணவ மாணவியரின் முதல் சாய்ஸாக தேர்வு செய்யப்பட்ட படம் இந்த சுமதியின் சுந்தரி. காதலை மையமாக கொண்ட படமானாலும் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பார்க்கும் அளவுக்கு விரசமின்றி எடுக்கப்பட்ட படம். நடிகர் திலகத்தின் படங்களை காண செல்வதென்றால் கைக்குட்டையை தவறாமல் எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேலி வீசிய தருக்கர்களின் முகத்தில் கரியை பூசிய படம். கதாநாயகி கிராமத்து பெண்ணோ அல்லது குடும்பத்து பெண்ணாகவோ இருந்தாலும் கூட ஒரு காட்சியிலாவது அவளை கவர்ச்சியாக காட்டிவிடத் துடிக்கும் திரையுலகில் கதாநாயகியை ஒரு திரைப்பட நடிகையாக காண்பித்த போதிலும் கூட ஆரம்பம் முதல் இறுதி வரை அவளை சேலையிலேயே காண்பித்த படம். இளைஞர்களை கவரும் வண்ணம் புதுமையான முறையில் டைட்டில் அமைந்திருக்க, டைட்டில் ஓடி முடிந்ததும் ஆலயமாகும் மங்கை மனது பாடலோடு கதாநாயகி சுமதி ஜெயலலிதா அறிமுகமாகும் முதல் காட்சியிலேயே நமக்கு அதிர்ச்சி. எனது ஜெயலலிதாவுக்கு சுதர்சனுடன் கல்யாணம் முடிந்து கணவன் குழந்தை என்று குடும்பம் நடத்துகிறாரா? அப்படின்னா இந்த படத்தில் நடிகர் திலகத்துக்கு அவர் ஜோடி இல்லையா என்று மனம் சோர்ந்து போகும் நேரத்தில்தான் பாடிக்கொண்டே நடந்து வரும் ஜெயலலிதா வாசல் படியில் கால் தடுக்கி கேமராவை பார்த்து சாரி என்று சொல்லிவிட்டு மீண்டும் கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாளாட்டு என்று தொடரும் போது அடடே இது ஏதோ வேறே என்று நாம் நிமிர்ந்து உட்கார, பாடல் முடிவில் அரிக்கேன் விளக்கின் திரியை சுருக்கும் போது நம்முடைய கேமரா பின்னோக்கி நகர, நாம் அங்கு படப்பிடிப்பில் இருக்கும் கேமரா மற்றும் மொத்த யூனிட்டையும் நம் கேமரா படம் பிடிக்க, படத்தில் இயக்குநரான வி. கோபாலகிருஷ்ணன் கட் என்று சொல்லிவிட்டு நடிகை சுமதியை பாராட்ட, அடடே ஷூட்டிங் தான் நடந்ததா என்று நாம் ஆசுவாசப்பட கதாநாயகி அறிமுகம் முடிந்தது. அடுத்தது காட்சி மாற்றம். தேயிலை எஸ்டேட்டில் கொழு கொழு வென்றிருக்கும் குதிரையில் சவாரி செய்தபடி வெள்ளை pant, pink colour full sleeve, தலையில் ஸ்டைல் தொப்பி, கண்களில் குளிர் கண்ணாடியுடன் யார் யாரெல்லாமோ இப்படி ஸ்டைலாக அறிமுகம் ஆகிறார்களே, இவர் ஒரு படத்தில் கூட இப்படி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க மாட்டேங்கிறாரே என்று ஏங்கி நின்ற ரசிகர்கள் கை வலிக்கும் அளவுக்கு, கை சிவக்கும் அளவுக்கு, தியேட்டர் சுவர்கள் விரிசல் விடும் அளவுக்கு, ரோட்டில் போகிறவர்களுக்கு கூட கேட்கும் அளவுக்கு கைதட்டலால் குலுங்க வைக்க அழகான இளமையான ஸ்லிம்மான நடிகர் திலகம் அறிமுகம் ஆவார்.
காதல், கல்யாணம் இவற்றை கட்டோடு வெறுக்கும் கட்டை பிரம்மச்சாரி மது, அதாவது நடிகர் திலகம், தன் பெண்ணை கல்யாணம் செய்து கொள்ளச் சொல்லி நச்சரிக்கும் எஸ்டேட் ஓனரின் தொல்லை தாங்க முடியாமல் தனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிவிட்டதாகவும் மனைவி கோபித்துக் கொண்டு பிறந்த வீட்டுக்கு போய்விட்டதாகவும் பொய்யை சொல்லி சமாளிக்கிறார். ஒட்டுமொத்த நகைச்சுவை பட்டாளமும் சோ தவிர படத்தில் இறக்குமதியாகி இருந்தது. அங்கே எஸ்டேட்டில் நாகேஷ், தங்கவேலு, சச்சு. இங்கே சென்னையில் படப்பிடிப்பு யூனிட்டில் வி. கோபாலகிருஷ்ணன், தேங்காய் சீனிவாசன், மாலி, டைபிஸ்ட் கோபு, வெண்ணிற ஆடைமூர்த்தி என படம் களை கட்டியிருந்தது. பிரைவசி என்ற சிறையில் இருந்து வெளியே வந்து மக்களோடு மக்களாக பழக விரும்பும் நடிகை சுமதி கொத்தவால் சாவடிக்கு வந்து பேரம் பேசி காய்கறி வாங்க, அந்த அதிசயத்தை கண்ட மக்கள் கூட்டம் கூடிவிட அங்கிருந்து மீட்டு அழைத்துச் செல்லப்படுகிறார். பேரம் பேசி வாங்கும்போது ஜெயலலிதாவின் முகத்தில் ஒரு குழந்தையின் குதூகலம். வெளிப்புற படப்பிடிப்புக்கு ரயிலில் முதல் வகுப்பு பெட்டியில் கதாநாயகியாயிற்று. தன் டச்சப்பனுடன் பயணம் செய்யும் போது தன் யூனிட்டில் இருக்கும் சக ஊழியர்கள் ஜாலியாக ஆடிப்பாடிக்கொண்டு வருவதை அறிந்து அங்கே போய் அவர்களோடு சந்தோஷமாக பயணம் செய்ய விரும்பி தன் தோழியிடம் சொல்கிறாள். இதனிடையில் கூட வந்த பெண் தூங்கிக் கொண்டு இருக்கும் சமயம் ஏதோ காரணத்துக்காக சிக்னல் கிடைக்காமல் ரயில் நின்று கொண்டு இருக்க, தன்னுடைய பெட்டியில் இருந்து மற்றவர்கள் இருக்கும் பெட்டிக்கு செல்ல சுமதி ஜே இறங்கி நடக்க முற்படும் போது சட்டென வண்டி புறப்பட அவர்கள் இருக்கும் இடத்துக்கு போக முடியாமல் தான் இருந்த பெட்டிக்கும் திரும்ப முடியாமல் திகைக்க ரயில் போயே விடுகின்றது. நள்ளிரவில் தன்னந்தனியாக நடந்து செல்லும் சுமதியின் கண்ணில் தூரத்தில் ஒரு வீடு தெரிய அதை நோக்கி நடந்து அந்த வீட்டுக்குள் நுழைய அதுதான் மது தனியாக தங்கியிருக்கும் அழகான வித்தியாசமான சின்னஞ்சிறிய வீடு. பெண்கள் வாடையே பிடிக்காத மதுவிடம் தன் நிலைமையை எடுத்துச் சொல்லி கெஞ்சி அங்கு இரவு மட்டும் தங்க அனுமதி பெற்று தங்கும் நடிகை சுமதி பேச்சுவாக்கில் மதுவுக்கு சினிமா என்பதே பிடிக்காது என்பதை தெரிந்து கொண்டு தான் ஒரு சாதாரண பெண்ணாக காண்பித்துக் கொள்கிறார். அதனால்தான் மது தன் பெயரை கேட்டபோது கூட சுமதி சூ என்று சொல்ல வாயெடுத்தவர் கடைசியில் சுந்தரி என்று மாற்றிச் சொல்வார். பால்காரன் மூலமாக மதுவின் மனைவி திரும்பி வந்துவிட்டதாக தங்கவேலு நினைத்து சுந்தரியை தன் மருமகளாகவே நினைத்து கொண்டாட மது தர்ம சங்கடத்தில் சிக்கி தவிக்க பாலம் உடைந்து ரயில் பாதை சரியாகாததால் சுமதி மேலும் சில நாட்கள் மது வீட்டிலேயே தங்க பரபரப்பான நகர சூழ்நிலையில் உழன்ற சுமதிக்கு அமைதியான அந்த எஸ்டேட் சூழலும் மதுவின் அன்பும் பிடித்து போய் அங்கேயே தங்கிவிட முடிவு செய்ய, இதனிடையில் மதுவுக்கும் சுமதிக்கும் காதல் அரும்ப தங்கவேலுவின் மகள் சச்சுவின் முறைமாமன் நாகேஷுக்கு சுந்தரிதான் நடிகை சுமதி என்று ஒரு பேப்பர் விளம்பரம் மூலம் தெரிந்து போக அதை அவர் சுந்தரியிடமே கேட்டு ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளும் போது தனக்கு நடிகை வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றும் மதுவின் காதலும் அந்த ரம்மியமான சூழ்நிலையும் பிடித்து போய் விட்டதாகவும் அதிலிருந்து தன்னை பிரித்துவிட வேண்டாம் என்று நாகேஷிடம் கெஞ்ச அவரும் சுமதிக்கு உறுதியளிக்க அப்பாடா நிம்மதி என்று சுமதி இருக்கும்போது அதிர்ச்சி தரும் விதமாக அவரை வைத்து படம் இயக்கிக் கொண்டிருக்கும் டைரக்டர் கோபாலகிருஷ்ணன் தன் ஒன்றுவிட்ட அண்ணன் தங்கவேலுவை பார்க்க அங்கே வர மீண்டும் சுமதிக்கு குழப்பம் ஆரம்பம்.
ஏற்கனவே தன் பட கதாநாயகை காணாமல் படப்பிடிப்பு நின்று போயிருக்கும் நிலையில் அவரைப் போலவே ஒரு பெண் தன்னுடைய அண்ணன் வீட்டில் எப்படி என்று யோசித்து நாகேஷிடம் விவரத்தை கேட்க சுதாரித்துக் கொண்ட நாகேஷ் ஏற்கனவே சுந்தரியை பார்த்து நடிகை சுமதி மாதிரி இருக்கிறாள் என்று சொன்னதற்காக ஒருத்தன் மதுவிடம் செருப்படி வாங்கி கொண்டு போனான் என்று சொல்லி மிரட்டி வைக்க வி கோபாலகிருஷ்ணன் பயந்து போகிறார். ஒரு கட்டத்தில் சுந்தரியை பார்த்து இவரை பார்த்தால் யார் மாதிரி இருக்கு தெரியுமா என்று மது முன்னால் வி கோபாலகிருஷ்ணன் குட்டை உடைக்கப் போகும் சமயம் நாகேஷ் தன்னுடைய காலில் இருந்து செருப்பை கழற்றி தட்டி காட்ட பயந்து போன வி கோபாலகிருஷ்ணன், அதாவது இவங்க மகாலட்சுமி மாதிரி இருக்காங்க என்று சொல்ல வந்தேன் என்று சமாளிக்கும் இடம் அரங்கில் பெரிய சிரிப்பலையை வரவழைக்கும். ஆனாலும் தன் முயற்சியை விடாத வி கோபாலகிருஷ்ணன் நடிகை சுமதி இங்கே இருப்பதாக தன் படப்பிடிப்பு குழுவினருக்கு தகவல் கொடுக்க தேங்காய் தலைமையில் மொத்த யூனிட்டும் எஸ்டேட்டில் ஆஜர். சுமதியை தூக்கி வருவதற்காக ஒரு அடியாளை நியமிக்க அவர்கள் தவறுதலாக மதுவின் வீட்டில் இருந்து வெளியே வரும் சச்சுவை கோணிப்பையில் கட்டி தூக்கி போகும் சமயம் குதிரையில் வரும் மது அந்த கடத்தலை பார்த்து அவர்களை தொடர்ந்து சென்று சண்டை போட்டு காப்பாற்றி கடத்தல்காரர்களை பிடித்து விசாரிக்க அவர்கள் படப்பிடிப்பு கம்பெனியின் ஆட்களிடம் கூட்டிச் செல்ல அவர்களிடம் மது விவரம் கேட்க அவர்கள் சுமதியின் போட்டோ ஆல்பத்தை காட்டி விவரத்தை சொல்ல மதுவின் தலையில் பேரிடி. இத்தனை நாளும் தன் வீட்டில் தன் காதலி சுந்தரியாக தங்கியிருந்தவள் நடிகை சுமதியா என்று அதிர்ந்து போகும் மது அவர்களிடம், நீங்க சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா நானே அவளை உங்களிடம் ஒப்படைக்கிறேன் என்று உறுதியளித்து அவர்கள் காட்டிய ஆல்பத்துடன் வீட்டுக்கு போகும் மது அங்கே எந்த கவலையும் இல்லாமல் தன் புதிய வாழ்க்கையை நினைத்து ஆனந்தமாக பாடிக்கொண்டிருக்கும் சுந்தரியிடம் ஆல்பத்தை காட்டி விவரம் கேட்க அதிர்ச்சியின் உச்சிக்கு போகும் சுமதி வேறு வழியின்றி அதை ஒப்புக்கொண்டாலும் தன்னுடைய பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போக கொஞ்சமும் விருப்பமில்லை என்றும் மதுவை மணந்து கொண்டு வாழப்போகும் இந்த நிம்மதியான வாழ்க்கையை பறித்துவிட வேண்டாம் என்றும் கெஞ்சி கதறி மன்றாட அதற்கு கொஞ்சமும் இறங்காத மது அவளை ஜீப்பில் ஏற்றி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று யூனிட்டாரிடம் ஒப்படைக்கப் போகும் சமயம் தன்னுடைய பிடிவாதத்தை விடும்படி தங்கவேலுவும் நாகேஷும் மதுவிடம் கெஞ்சியும் விடாப்பிடியாக சுமதியை ரயிலில் ஏற்றிவிட்டு ரயில் நகர சோகம் கப்பிய முகத்துடன் தண்டவாளத்தின் மீது மது நடந்து போக அதே நேரம் மதுவுடன் வாழ்ந்தே தீர்வது என்ற தீர்மானத்துடன் ரயிலில் இருந்து குதிக்கும் சுமதி மது என்று சத்தமிட்டு கத்த திடுக்கிட்டு பார்க்கும் மது தண்டவாளத்தின் மீது ஓடிவரும் சுமதியை பார்த்து சந்தோஷ அதிர்ச்சியில் அவரை நோக்கி ஓடிவர படம் முழுக்க ரீ ரெக்கார்டிங்கில் நம்மை மயக்கிய அந்த கம்மி இசை மயக்கத்தை மெல்லிசை மன்னர் பரவ விட கொஞ்சம் கொஞ்சமாக இருவரும் ஒருவரை நோக்கி ஒருவர் ஓடி வரும் வேகம் அதிகரிக்க அதே வேகத்தில் தன் சுந்தரியாகிவிட்ட சுமதியை மது தூக்க அந்த காட்சி அப்படியே ஸ்டில்லாக உறைந்து போக திரையில் வணக்கம். வரிசையாக நடிகர் திலகத்தின் சீரியஸான படங்களை பார்த்து வந்த ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸாக, ஒரு பெரிய திருப்பமாக, ரசிகர்களின் ஆவலை பூர்த்தி செய்யும் வண்ணமாக வந்த படம்தான் இந்த சுமதியின் சுந்தரி. இதே ஆண்டு 1971 தமிழ் புத்தாண்டு வெளியான பிராப்தம் நடிகையர் திலகத்தின் இயக்கத்தில் நடிகர் திலகம் நடித்ததால் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருந்தபோது இந்த படமும் சேர்ந்து வெளியானதால் இந்த திரைப்படம் தேராது என்று படம் வெளியாகும் முன்பே ரசிகர்களால் கணிக்கப்பட்டது. ஆனால் படம் வந்ததும் நிலைமை தலைகீழானது. அது கருப்பு வெள்ளையில், இதுவோ வண்ணத்தில். அது முழுக்க முழுக்க சோகம் மற்றும் சென்டிமெண்ட், இதுவோ முழுக்க முழுக்க நகைச்சுவை என்று மட்டும் சொன்னால் போதாது. அத்துடன் ரம்மியம், அழகு, மனதை கவரும் எல்லா அம்சங்களும். அது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டு சிறிது ஏமாற்றிய படம். இதுவோ எந்த எதிர்பார்ப்பும் என்று இன்ப அதிர்ச்சி அளித்த படம். அது நடுத்தர வயது ரசிகர்கள் கூட தயங்கி சென்று பார்த்த படம். இதுவோ 6லிருந்து 60 வரை. நடிகர் திலகத்தின் ஒரு படத்தை உயர்த்தி சொல்வதற்காக இன்னொன்றை குறைத்து சொல்வதாக நினைக்க வேண்டாம். உண்மை நிலை அதுதான். தன் அபிமான நடிகரின் படத்தை பார்த்துவிட்டு அது நன்றாக இல்லை என்றால் நன்றாக இல்லை என்று தயங்காமல் சொல்பவர்கள் நடிகர் திலகத்தின் ரசிகர்கள், ரசிகைகள் என்பது ஊரறிந்த உண்மை. மெல்லிசை மன்னரின் மனதை கவரும் இசையில் பாடல்கள் அனைத்தும் முத்துக்கள், வைரங்கள், நவரத்தினங்கள். படத்தின் முதல் காட்சியாக அமைந்து நம்மை ஏமாற்றும் ஆலயமாகும் மங்கை மனது பாடல் பின்னர் சிவாஜி வீட்டில் ஜெயலலிதா தங்கியிருக்கும் போது மீண்டும் முழுமையாக பாடுவார். பி சுசீலாவின் குரலில் அழகான அமைதியான பாடல். படப்பிடிப்பு குழுவினர் ரயிலில் போகும்போது பாடும் எல்லோருக்கும் காலம் வரும், சம்பாதிக்கும் நேரம் வரும், வருவது என்ன வழியோ AL Raghavan, LR Eswari மற்றும் குழுவினர் பாடியிருப்பார்கள். பின்னணியில் ரயிலோடும் சத்தம். மெல்லிசை மன்னருக்கு இதெல்லாம் அத்துப்படி. எஸ்டேட் தொழிலாளர்கள் விழாவில் TMS Eswari பாடும் ஏ புள்ளே சச்சாயி பாடலில் நடிகர் திலகம், ஜெயலலிதா, நாகேஷ், சச்சு ஆகியோர் ஆடுவார்கள். தண்ணீர் குடத்தை இடுப்பில் வைத்து நடப்பது போல நடிகர் திலகம் காட்டும் அபிநயம் கைதட்டல் வெறும். இந்த பாடல் முடிந்து காட்டு வழியே வீட்டுக்கு நடந்து போகும்போது ஏதோ சத்தம் கேட்டு பயந்து சுமதி மதுவை அணைத்துக் கொள்ள நிலா வெளிச்சத்தில் சுமதி கையில் இருந்த பலூன்கள் காற்றில் பறந்து போக அப்போது மெல்லிசை மன்னர் கொடுக்கும் அந்த ஹம்மிங். எஸ்டேட்டை சுற்றி பார்ப்பதற்கு மதுவுடன் ஜீப்பில் வரும் சுமதி இயற்கை சூழலில் கவரப்பட்டு ஜீப்பை விட்டு இறங்கி தோட்டத்துக்குள் சுற்றுப்பாடும் ஓராயிரம் பாவனை காட்டினால் பாடலில் துவக்கத்தில் வரும் அந்த ஹம்மிங் சுசீலாவுக்கு ஒரு சின்ன சவால், ஊதி தள்ளி விடுவார். ஆரஞ்சு வண்ண அரைக்கை சட்டை, அதே வண்ண பேண்டில் நடிகர் திலகம் கையில் குச்சியுடன் அட்டகாச நடை நடந்து வருவார். இந்த படத்தில் அவருக்கு என்ன அருமையான ட்ரெஸ் சென்ஸ். வெள்ளை பேண்ட், வெள்ளை ஆப் ஸ்லாக்கில் நடிகர் திலகம், ஆரஞ்சு வண்ண சேலையில் ஜெயலலிதா. இயற்கை எழில் சிந்தும் ஏரிக்கரையில் யாரும் இல்லாத தனிமை பாடலுக்கு என்ன குறை?
ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம், இருவரும் அறிமுகம் ஆனதில் வேறென்ன லாபம். பல டூயட் பாடல் சவால்களை அனாயசமாக சந்தித்த TMS Susheela ஜோடியின் இன்னொரு தேன் சிந்தும் பாடல். இடை இசையில் வேகமான புளூட் திடீரென வேகம் குறைந்த கிடாராக மாறும் புதுமை. ஒரு கட்டத்தில் நடிகர் திலகம் கிரிக்கெட் பவுலர் போல பாவனை செய்யும் அழகு. சொல்றதுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். கிளைமேக்ஸில் மதுவுக்கு உண்மை தெரிய சில நிமிடங்களுக்கு முன்பு சுமதி பாடியாடும் இன்டோர் பாட்டு, கல்யாண சந்தையிலே ஒரு பெண் பார்க்கும் நேரம் இது, சுஷீலாவின் இன்னொரு மாஸ்டர் பீஸ். SP பாலசுப்ரமணியத்தின் இசை வரிசையில் பாடிய எத்தனையோ பாடல்கள் இருந்தாலும் நடிகர் திலகத்துக்கு அவர் பாடிய முதல் பாடல் என்ற பெருமை பெற்றது பொட்டு வைத்த முகமோ கட்டி வைத்த குழலோ என்ற சூப்பரோ சூப்பர் பாடல். 1971 டாப் 10 பாடல்களில் ஒன்றாக அமைந்தது. இன்றைக்கும் எந்த ஒரு VIP தேன்கிண்ணம் வழங்கினாலும் இந்த பாடலின் அழகை குறிப்பிட்டு அதை ஒளிபரப்பு செய்யாதவர்கள் குறைவு. அந்த அளவுக்கு அழகான மெட்டு, அழகான குரல், அழகான பாடல் வரிகள், அழகான படப்பிடிப்பு, அழகான காட்சியமைப்பு, அழகான இளமையான நடிகர் திலகம், மொத்தத்தில் அழகு. இந்த பாடலில் நடிகர் திலகம் அணிந்து வரும் ஷர்ட் டிசைன் அப்போது ரொம்ப ஃபேமஸ். அன்றைய இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் அந்த டிசைனை தேடி அலைந்து வாங்கி அணிந்து மகிழ்ந்தார்கள். அந்த டிசைன் சட்டையை அணிந்து கொண்டு சுமதியன் சுந்தரி படத்துக்கு போக அங்கிருப்பவர்கள் அதை சுட்டிக்காட்டி பேசுவதைக் கண்டு சந்தோஷம் அடைந்தார்கள். பாடல்களில் மட்டுமல்லாது ரீ ரெக்கார்டிங் பட்டம் முழுக்க மெல்லிசை மன்னர் அளித்திருக்கும் அந்த பெண்கள் கோரஸ் என்ன ஒரு அழகு, என்ன ஒரு அருமை. படத்தின் இளமைக்கேற்ற இளமை இசை. மொத்தத்தில் படத்தின் இன்னொரு பெரிய பலம் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள். தம்புவின் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும்படியான ஒளிப்பதிவு. தரையோடு வானம் விளையாடும் நேரம் என்ற பாடல் வரிகளுக்கான அந்த லொகேஷனை எங்கே கண்டுபிடித்தார்கள்? இயக்குனர் CV ராஜேந்திரனை பற்றி சொல்வதென்றால் அவர் சிவாஜி ரசிகர்களின் டார்லிங். அந்த ஒரு வரியே போதும், அது 1000 அர்த்தங்கள் சொல்லும். இந்த படத்தின் மேட்னி காட்சி பார்த்துவிட்டு வெளியே வந்து அப்படியே மாலை காட்சிக்கான கியூவில் போய் நின்றவர்கள் பலர்.